உன்னுடைய புதிய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன்டா. அரைகுறையாக 75% தான் அந்த வீடு முடிஞ்சிருக்கு, இன்னும் முழுமையாகலையாம்.
பண்ணினே இருக்கிறோம்.
கடினமான குழப்பமும் மனவேதனையும் அடைந்து நிறைய பணங்கள் நஷ்டமாயிடுது. இது சம்பந்தமாக ஒரு சில வழக்குகளும் குழப்பமும் இருக்கு. இருக்கா?
வழக்கு இருக்குது, ஆனால் அது முடிஞ்சு வந்துட்டு இருக்குது.
இப்போ இவளுடைய உடல்நிலைக்குள்ள ஒரு ஆவி இறங்கியிருக்கு. அதனால் மனமாற்றம், புத்தி பேதலிப்பு, உடல்நிலை கோளாறு இவைகளெல்லாம் அடிக்கடி தோணுது.
அப்பப்போ நம்மளை திட்டிட்டே இருக்கிறாரு.
புரியுதா? அதை திருத்தந்தா போதுங்களா? பக்கத்தில் வா, கூப்பிடுப்பா கருப்பசாமிய, கூப்பிடு. குடி. அரியெல்லாம் எங்க?
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புலிகளை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புலிகளை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
குடி. ஏய் குடி குடிமா. நமச்சிவாயம். தேய்ச்சி குளிச்சுக்கோ.
பையனுக்கு இது எழுதிட்டே இருக்கிறான்.
இனிமேல் எல்லாம் சரியாக நடக்கும், மனநிலைகள் சரியாயிரும். வீண் குழப்பம் நீ பண்ணாமல் இரு. பக்கத்தில் வா. இந்தா.
பையன் இது எழுதிட்டே இருக்கான்.
அதெல்லாம் அடுத்த உத்தரவில் தான். இன்னைக்கு ஒரு உத்தரவு தான். சந்தோஷமா இரு, ஓடிப்போ.